இல்லை, பொதுவாக கேரளா இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பரவலாக இருந்தது. அதனால் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில் கேரளா அரசாங்கம் ஒரு கமிட்டி போட்டு அதை விசாரணை பண்ணாங்க.
ம். ம். ஓகே.
2019-20 அது அறிக்கை முடிஞ்சு தாக்கல் பண்ணாங்க. பிரபல டைரக்டர் துளசிதாஸ் அவர் வந்து கிட்டத்தட்ட 30 படத்துக்கு மேலே பண்ணியிருக்காரு. நான் தமிழ்லேயும் அந்த சில படங்கள் பண்ணியிருக்காரு. அவருக்கு 91ல என்னை வந்து இந்த மாதிரி இது பண்ணாருன்னு அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
ஆ.
திலீப் மேட்ரு ஏற்கனவே தெரியும். திலீப் வந்து ஒரு பிரச்சனையாகி கேரளாவை பொறுத்த வரைக்கும் சட்டங்கள் ரொம்ப கடுமையாக ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆமா சார். சரி.
திலீப் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ் வந்து வெளியே வர முடியல, கோர்ட்டு கேஸ் நனைஞ்சிட்டு இருக்காரு.
ஓகே.
இப்போ அதை தாண்டி நம்ம வெளியில் பார்க்குறப்ப நீங்கள் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குங்கிறது பார்க்கணும். அப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏன் வெளியில் வருது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஈகோ அங்கே உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்கு.
ம்.
ஒரு பெரிய வார் ஒன்று போயிட்டு இருக்கு நடிகர்களுக்குள்ள, ஒரு 2-3 டீமாக. 91ல நடந்த ஒரு சம்பவத்துக்கு இப்போ எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? 35 40 வருஷம் 40 வருஷம் ஆகுது. அப்படிங்கும்போது இது எல்லாமே வந்து ஒரு திட்டமிட்டு அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே கிடைக்கக்கூடிய ஒரு போட்டி தான்.
இல்ல சார், சேட் பண்ணா நம்ம ஆதாரத்தை காமிக்கலாம். இப்போ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒருத்தர் நம்மள தப்பா தொடுறாருன்றப்போ நம்ம அந்த இடத்துல எப்படி ஒரு ஆதாரத்தை காமிக்க முடியும்னு ஒண்ணு இருக்குல்ல?
இல்லை, ஆன் ஸ்பாட்டில் நீங்கள் இன்றைக்கி எல்லா விதமான ஒரு ப்ரொடக்ஷனும் வந்துருச்சு.
ம்.
பாதுகாப்பும் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாருக்குமே இருக்குது. அந்த காலத்தில் வந்து ஒரு குருகுலம் மாதிரி டேரக்டர் பக்கத்துலேயே போகக்கூடாது.
ஓ.
அசிஸ்டன்ட் டேரக்டர் 10 அடிக்கு உயரத்தில் கை கட்டி தான் நின்றுருப்பான். அவன் 4வது படத்துக்கு பிறகு தான் பக்கத்துலேயே போய் நிற்க முடியும். அவன் வந்து 5 படத்துக்கு மேலே தான் அந்த பேடை கையில் வாங்க முடியும். எடிட்டிங் ரூம்லாம் 3 படத்துக்கு மேலே தான் எடிட்டிங் ரூம்லேயே அலோவ் பண்ணுவாங்க.
ஓ.
அந்த மாதிரி ஒரு பெரிய கட்டமைப்பு இருந்துச்சு. நடிகைகள் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸுடைய வாழ்க்கையில் அந்த காலத்தில் ரொம்ப ஒரு அடிமைத்தனமாக இருந்துச்சு. விசித்ராவை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ போடுறாங்க. அவங்க ஒரு சேனல் வச்சுருக்காங்க, டெய்லி வீடியோ போடுறாங்க.
ஆமா.
ஒரு ஒரு இலையை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு இதெல்லாம் கூட பண்ணுறாங்க. அவங்களுக்கு டெய்லி இவனுக்கு நேரம் அப்படி இருக்கும், அவனுக்கு நேரம் நல்லா இருக்கா அப்படின்ற ஜோசியம்லாம் பார்க்குறாங்க. ஏதோ ஒரு அதுக்கு பேர் ஏதோ பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறையா பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறது என்னென்னா ஒரு சில விஷயங்கள் உண்மை இருக்கும்.
GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சினிமா விமர்சகர் திரு சுபைர் ஜமால் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், பெண்களுக்கு பாலியல் ரீதியான பிரச்சனை இல்ல தொந்தரவு அப்படிங்கிறது எல்லா துறையிலுமே இருக்கு. இப்ப சமீபத்துல அந்த மருத்துவர், கொல்கட்டா மருத்துவரோட வழக்குல கூட அடுத்தடுத்து நிறைய குற்றவாளிகள் பேர் வந்துட்டு இருக்கு. அவங்களுடைய ஃபீமேல் கொலிகே இதுல ஒரு ரீசன் அப்படிங்கிற அளவுக்கு வரைக்கும் இப்போ போயிட்டாங்க. இதே மாதிரி பார்க்க போனா சினிமாவில எப்பயும் நடக்கிறது தான் அப்படிங்கிறாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அவங்களுக்கு விருப்பப்பட்டதை அவங்க செய்யறாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. பட் ஓவராலா பார்க்கும் போது சினிமா துறையில இது இப்படி நடக்கிறதுனால சினிமாவில வேலை செய்யற எல்லா பெண்களுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் சினிமாவுக்குள்ள வராங்க அப்படின்ற பேச்சுமே அடிபடுது. அதற்கு ஒரு எக்ஸாம்பிளா தான் இப்போ ஹேமா அவர்கள் தாக்கல் பண்ண, ஹேமா கமிட்டில இருந்து தாக்கல் பண்ண அந்த அறிக்கை, அதுல வந்து உண்மையா சினிமாவுல இது நடக்குது அப்படிங்கறத அவங்க பகிரங்கமா ஒத்துக்கிறாங்க. முதல்ல இந்த கமிட்டியினுடைய அறிக்கை என்ன, என்ன எதனால இது வந்து ஸ்டார்ட் ஆச்சு, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
இல்லை, பொதுவாக கேரளா இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ஒரு பரவலாக இருந்தது. அதனால் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில் அந்த அரசாங்கம், கேரளா அரசாங்கம் ஒரு கமிட்டி போட்டு அதை விசாரணை பண்ணாங்க.
ம். ம். ஓகே.
2019-20 அது அறிக்கை முடிஞ்சு தாக்கல் பண்ணாங்க. பட் அந்த அறிக்கையில் குறிப்பிட்ட பல விஷயங்கள் ஹைட் பண்ணப்பட்டிருந்துச்சு, மறைக்கப்பட்டிருந்துச்சு.
ம். ஓகே.
அதை என்ன பண்ணாங்கன்னா, ஒரு தனியார் நிறுவனம் வந்து RTIயில் போட்டு வாங்குறாங்க.
ஓகே.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் போட்டு வாங்குறப்ப தான் இந்த மாதிரி பல விஷயங்கள் வெளியில் வருது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய பெண் நடிகைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆண் நடிகர்களுடைய டாமினேஷன் தான் அதிகம் அப்படிங்கிற மாதிரி அந்த கமிட்டி அறிக்கை வெளியில் வந்த பிறகு இப்போ பரவலாக என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு ஹராஸ்மெண்ட் நடந்துச்சு, எனக்கு நடந்துச்சுன்னு அந்த மாதிரி நிறைய இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. நடிகை. ம். ஓகே.
பிரபல டைரக்டர் துளசிதாஸ் அவர் வந்து கிட்டத்தட்ட 30 படத்துக்கு மேலே பண்ணியிருக்கார். நான் தமிழ்லேயும் அந்த சில படங்கள் பண்ணியிருக்கார். அவருக்கு
ஓகே. ஆ.
91ல் என்னை வந்து இந்த மாதிரி இது பண்ணாருன்னு அவங்க மேலே இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இதை தொடர்ந்து அந்த கேரளா இந்த நடிகர் அந்த அசோசியேஷன் அமைப்பினுடைய தலைவராக இருந்தவர் ரிசைன் பண்ணியிருக்காரு. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இப்போ கேரளாவை சுற்றி போயிட்டுருக்கு. இது எல்லாரும் பார்த்துருப்பாங்க, தெரிஞ்ச விஷயம். ஏன் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ இது வந்து திலீப் மேட்ரு ஏற்கனவே தெரியும். திலீப் வந்து ஒரு பிரச்சனையாகி கேரளாவை பொறுத்த வரைக்கும் சட்டங்கள் ரொம்ப கடுமையாக ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆமா சார். தெரியல. ம்.
திலீப் வந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த கேஸ் வந்து வெளியே வர முடியல, கோர்ட்டு கேஸ் நனைஞ்சிட்டு இருக்காரு.
ஓகே.
அப்போ அப்படி கடுமையாக இருக்கக்கூடிய சட்டங்கள் இருக்கக்கூடிய கேரளாவில் ஏன் அப்படி வருதுன்னா, இப்போ கேரளா இண்டஸ்ட்ரியில் பணம் ஃப்ளோட்டிங் அதிகமாகிடுச்சு.
ஓகே.
இப்போ 50 கோடி 100 கோடிலாம் கேரளா இண்டஸ்ட்ரியில் பார்த்ததே இல்லை.
ம்.
கேரளா சினிமா வரலாற்றில் பார்த்ததே இல்லை. மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி படங்கள் அது இப்போ வந்து மலையாளம் தாண்டி வேறு வேறு மொழிகளில் வந்து இப்போ நிறையா கலெக்ஷன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்படிங்கும் போது இப்போ அதுக்குள்ளே பணம் வந்தாலே பிரச்சனையும் வந்துடும் இல்லையா? இப்போ காலங்காலமாக வந்து பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டே இருக்குது.
இருக்கு. ஆமா.
இப்போ அதை தாண்டி நம்ம வெளியில் பார்க்குறப்ப நீங்கள் ஒவ்வொரு விஷயமாக ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குங்கிறது பார்க்குறோம்.
ஆமா.
அப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏன் வெளியில் வருது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஈகோ அங்கே உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்கு, ஒரு பெரிய வார் ஒன்று போயிட்டு இருக்கு நடிகர்களுக்குள்ளே, ஒரு 2-3 டீமாக.
ம். ஓகே. ஓகே.
அது ஒன்று. ரெண்டாவது பணப்புழக்கங்கள் இப்போ கேரளா இண்டஸ்ட்ரியில் அதிகமாகிடுச்சு. முந்தியெல்லாம் மினிமம் பட்ஜெட் படம் கேரளாவில் மட்டும்தான் அந்த படம் வந்து இதாகும். இப்படிங்கும் போது இப்போ வந்து தமிழ் படத்தில் நடிக்கிறாங்க நிறையா கேரளா ஆர்டிஸ்ட்டு, நடிகர் நடிகைகள். மலையாள படங்கள் இன்றைக்கி வந்து பல லாங்குவேஜில் பெரிய லெவலில் கலெக்ஷன் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு போட்டி.
ம்.
அந்த போட்டியின் வெளிப்பாடு இப்போ ஒட்டுமொத்தமாக அந்த இண்டஸ்ட்ரியை காலி பண்ணக்கூடிய வேலைகளை மாறி மாறி கம்ப்ளைண்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ஓகே.
91ல் நடந்த ஒரு சம்பவத்துக்கு இப்போ எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? 35 40 வருஷம் 40 வருஷம் ஆகுது.
அப்படிங்கும்போது இது எல்லாமே வந்து ஒரு திட்டமிட்டு அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு போட்டி தான்
நடக்குது. ஆனா இப்போ இந்த வெளியில சொல்றதுக்கு காரணம் வந்து அந்த போட்டி மூலமா ஒருத்தர் ஒருத்தர் தாக்குறதுக்கான நடவடிக்கையா தான் பார்க்கப்படுது இல்லையா சார்? சோ அதுலயே வந்து இப்போ நடிகர் ரியாஸ் கானை பத்தின ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டம் வந்திருக்கு. பட் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு 100 படங்களுக்கு மேல நடிச்சிருக்கேன், என்ன 30 வருஷமா இண்டஸ்ட்ரியில இருக்கேன், என் மேல இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் யாரும் சொன்னது இல்லை, இது முதல் தடவையா என்னுடைய பேரை டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் அதுவும் ஒரு தரப்புல வந்து கரெக்டா தான் பார்க்கப்படுது. ஆனா அந்த பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இருந்து பார்க்கும்போது நான் பயந்துட்டேன், அதனால நான் வெளியில சொல்லாம இருந்தேன், இப்பதான் எனக்கு ஒரு தைரியம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுவும் ஒண்ணும் தப்பான ஸ்டேட்மெண்ட் இல்லையே.
இல்லை? அது ஒருத்தர் மீறி நீங்கள் குற்றச்சாட்டு, பாலியல் குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஆதாரம் வேணும்ல.
ஓகே
அடிப்படை ஆதாரம் ஏதாவது சின்ன ஆதாரமாக வேணும்ல. உங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணார், உங்களுக்கு சாட் பண்ணார், உங்களை மெசேஜ் பண்ணார், எனக்கு இந்த இடத்துல நடந்துச்சு, இப்படிலாம் பண்ணாருன்ற ஏதாவது ஒரு ஆதாரம் வேணும் இல்லையா? இப்போ நீங்கள் போகிற போக்கில் வந்து ஒரு ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிற மேலே நீங்கள் வந்து ஈஸியாக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தான் இன்றைக்கி.
ஓகே ம்
அப்படிங்கும் போது அதுக்கு அடிப்படையாக அவங்க சொல்லக்கூடிய எந்த ஆதாரமும் இல்லை. அவர் சொல்கிறார், 30 வருஷமாக தமிழ் படம் பண்ணுறேன், மலையாள படம் பண்ணுறேன், எல்லா லாங்குவேஜ்லேயும் படம் பண்ணிகிட்டு இருக்கேன், என் கூட ஒர்க் பண்ண எல்லாத்துலையும் நீங்கள் கேட்டு பாருங்க, நான் இந்த மாதிரியான ஆள் கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ எல்லாமே அந்த இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நாள் இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய செலிபிரிட்டியாக இருக்கக்கூடிய ஆட்கள் மேலே தான் இந்த மாதிரியான விஷயம் வருது.
ஓகே.
அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து சொல்கிறதுக்கு பயந்தனால யாருமே பெருசாக அரசியல் பேக்ரவுண்டோ அது மாதிரியான ஆட்கள் யாரும் கிடையாது. எல்லாரும் சாதாரண அவங்களும் ஒரு பெண் நடிகைன்னா ஒரு ஆண் நடிகர், அவ்வளோதான்.
ஆமா. ம்
அப்படிங்கும்போது நீங்கள் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் நீங்கள் நிறையா வந்துருச்சு.
ஓகே
அப்படிங்கும்போது எதுலையா ஒன்று நீங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல.
ஓகே.
அந்த சந்தேகம் தான் பெருசாக வலுவாக போயிட்டு இருக்கு இப்போ.
இல்ல சார், சேட் பண்ணா நம்ம ஆதாரத்தை காமிக்கலாம். இப்போ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒருத்தர் நம்மள தப்பா தொடுறாருங்கிறப்போ நம்ம அந்த இடத்துல எப்படி ஒரு ஆதாரத்தை காமிக்க முடியும்னு ஒண்ணு இருக்குல்ல. இந்த மாதிரி விஷயங்களை யாரும் வச்சுக்கிட்டு பண்ண மாட்டாங்க. சோ அப்ப அந்த பெண்ணும் ஆணும் ஈடுபடக்கூடிய விஷயத்த அந்த பெண்ணோ இல்ல ஒரு ஆணோ தான் சொல்லணும். அப்படி ஒரு பெண் சொன்னா உடனே அந்த இடத்துல ஆதாரம் கேக்குறாங்களே.
இல்லை, ஆன் ஸ்பாட்டில் நீங்கள் இன்றைக்கி எல்லா விதமான ஒரு ப்ரொடக்ஷனும் வந்துருச்சு. பாதுகாப்பும் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாருக்குமே இருக்குது. நீங்கள் அப்படி உங்களை தவறாக நடக்க முயற்சி பண்ணாருன்னா நீங்கள் அவரை இம்மீடியட்டாக அவர் மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், நடிகர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், நீங்களே அவரை தாக்கியிருக்கலாம், தள்ளி விட்டுருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம்.
ஓகே ஓகே.
ஆமாம், இவ்வளோ நாள் கழித்து ஒருத்தர் ஆரம்பித்த பிறகு வரிசையாக வர்றது தான் இப்போ ஒரு சந்தேகத்தை கிளப்புது.
அது எப்பயுமே நடக்கிறதான ஒரு பிரச்சனை வந்து அடுத்தடுத்து அது தொடர்பான நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். இது மலையாளத்துல மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? தமிழ்லயும் அது தொடருது அப்படிங்கிறாங்களே, தமிழ்லயும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது.
இல்லை, சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் கிடையாது, எல்லா இண்டஸ்ட்ரியுமே இன்றைக்கி வந்து பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது.
ஓகே ஓகே
அது நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில் ஏன் தெரியுது அப்படின்னா, அவங்க வந்து ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறாங்க.
ஓகே
இப்போ நீங்கள் ஒரு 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 ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னு போய் அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அது போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அந்த கம்பெனியோட முடிஞ்சிடும்.
ஓகே.
இதே ஒரு நடிகை போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அது ஒரு ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக மாறிடும்.
ம்.
அதுதான் பிரச்சனை. மற்றபடி எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இப்போ கல்கத்தா கேஸை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பல காரணங்கள் சொல்கிறாங்க.
ஓகே.
அது அந்த ரேப் அட்டம்ப்ட்டு மர்டராக இருந்தாலும் கூட அதுக்கு பின்னாடி வந்து அந்த நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
ம்.
அந்த ஹாஸ்பிட்டல் நடந்த ஒரு பெரிய ஒரு ஸ்கேமை வந்து இந்த பொண்ணு கண்டுபிடிச்சிருக்கு, அதுக்காகத்தான் பண்ணாங்க அப்படின்னு பல காரணங்கள் இப்போ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ஆமா.
அப்படிங்கும் போது இப்போ அந்த ஒரு ஒரு உயர்கல்வி படித்த ஒரு பிஜி படித்த ஒரு டாக்டருக்கு ஆஸ்பத்திரிலே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கும் போது மற்ற இண்டஸ்ட்ரியெல்லாம் எப்படி?
ம். ம்.
உங்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது வந்து முந்தியெல்லாம் வந்து ஒரு நடிகர் நடிகைகள் வந்து உடை மாற்றிக்கிறதுக்கு இடம் இருக்காது.
ஓகே.
ஓப்பன் பிளேஸில் தான் இடம் ட்ரெஸ் மாற்றிக்கிறணும். இல்லாட்டி ஏதாவது ஒரு சின்ன பக்கத்தில் இருக்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன ஒரு இடத்த எடுத்திருப்பாங்க.
ம்.
இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு சின்ன நடிகர் நடிகையாக இருந்தாலும் ஒரு கேரவேன் கொடுத்துருக்குறாங்க, பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, ஜிம் பாய்ஸ் வர்றாங்க, மேக்கப் மேன் இருக்கார், ஹேர் ட்ரெஸ்ஸர் இருக்கிறாரு. இன்றைக்கி ஒரு படைப்பட்டாளத்தோடு தான் நடிகர் நடிகைகள் வர்றாங்க,
அது செலவாகுதுன்னு கம்ப்ளைண்டும் பண்றாங்க ப்ரொடியூசர்ஸ்.
கம்ப்ளைண்ட்டும் பண்றாங்க, அவங்க பாதுகாப்பு இவ்வளோ கூட வர்றாங்க.
ஓகே.
அதையும் மீறி உங்களை வந்து நீங்கள் வார இன்றைக்கி பண்ணிடவும் முடியாது. கையில் ஃபோன் வச்சுருக்கீங்க, இமீடியட்டாக உடனே ஒரு ட்வீட் போட்டால் போதும், ஒரு சாட் ஒரு இது பண்ணால் போதும், மெசேஜ் அனுப்பிச்சா போதும், இமீடியட்டாக அது அடுத்த நாள் காலையில் ஒரு பெரிய தலைப்பு செய்தியாக மாறிடும்.
ஓகே.
அப்படி இருந்தும் இந்த குற்றச்சாட்டை சொல்கிறது வந்து ஒரு உள்நோக்கமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சமீபத்தில் ஒரு நடிகர், ஒரு டைரக்டர், அவர் வந்து ஒரு படத்துக்கு ஒரு நடிகையை கூட்டு போயிருக்கிறார்.
ஓகே. ம். ஓகே.
அந்த நடிகைக்கு வந்து நடிப்பு வரல, அது வெளியூரில் ஷூட்டிங் நடக்குது.
சரி.
ஒரு நாள் பார்க்குறாரு, 2 நாள் பார்க்குறாரு, மெயின் ரோல் பண்ணுறாங்க. அவர் நடிக்க வரலன்னொடனே இந்த நடிகையை மாற்றிடலாம், இந்த கேரக்டருக்கு அவங்க சூட்டாக இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேரக்டர், ப்ரொடியூசர்ஸ், அசோசியேட்லாம் பேசுகிறாங்க.
ஓகே.
அப்போ அந்த பொண்ணு வந்து வேணாம், நீங்கள் பேக் பண்ணி போயிருங்க அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட சொல்கிறப்ப அவங்க வந்து இங்கே வந்து வேறு மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்னை வந்து டார்ச்சர் பண்ணாங்க, அவர் அடித்தாங்க, செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணாங்கன்ற மாதிரி வேறு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ஓகே.
அதுக்கு பிறகு விசாரிக்கப்பட்டு அது இல்லைன்னு சொல்லி அது ப்ரூஃப் ஆயிடுச்சு.
ஓகே. ம்.
ஆனால் இது வந்து எல்லாருமே அப்படி செய்கிறாங்கன்னா இல்லை, தவறு செய்கிறவங்களும் இருக்காங்க, தப்பாக மிஸ்யூஸ் பண்ணுறவங்களா இருக்காங்க.
ஓகே.
சில பேர் படம் எடுக்கிறதுக்கு அதுக்கு தான் வருவானுங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு அதுக்கு தான் வருவானுங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க, ஜெனூனாக படம் பண்ணக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க.
ஓகே. ஆட்களும் இருக்காங்க. ஓகே.
அதனால் எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே உங்களுக்கு சரியும் தவறும் இருக்குது. ஆனால் இப்போ கிளப்பு இருக்கிறது இப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் அது உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு யூகோ யுத்தம்.
ஓகே.
2 குரூப்புக்கு 3 குரூப்புக்கு நடுவில் ஒரு யூகோ பேச போய்கிட்டு இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு இவர் அவரை மாட்டி விடுறது, அவர் இவரை மாட்டி விடுறது, மாற்றி மாற்றி போட்டு அது ஒரு பெரிய இஷ்யூவாக ஆகிட்டு இருக்காங்க.
ஓகே. இஷ்யூவா ஆக்கிறாங்க. சார், இப்போ ஒரு டவுட்டுக்காக இந்த கேள்வி கேட்கிறேன். அதாவது 80s 90s காலகட்டங்கள்ல இருந்த சினிமாவுக்கும் இப்ப இருக்கிற சினிமாவுக்கும் என்ன வித்தியாசம் பாக்குறீங்க? ஏன்னா அப்ப இருந்த சினிமாவில நீங்க சொன்ன மாதிரி கேரவன் கிடையாது, எல்லாம் ஓப்பன் ஸ்பேஸ்லயே தான் எல்லா ட்ரெஸ் மாத்துவாங்க, எல்லாமே நடக்கும். அப்ப இருந்த அந்த ஒரு பாதுகாப்போ இல்ல ஒரு தெளிவோ இப்போ இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அவன் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, ஸோ எங்க பார்த்தாலும் கேமரா வச்சு எடுக்கிறாங்க. பட் இருந்தாலும் அந்த டைம்ல இருக்க நடிகை நடிகைகள் அந்த அளவுக்கு முன் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணலையோ, இல்லாம நடக்காதனால அவங்க சொல்லாம விட்டுட்டாங்களா?
இல்லை, அந்த காலங்களில் பெருசாக வந்து அந்த மாதிரி நடந்துக்கல, வெளியிலையும் வரல.
ஓகே.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்க வந்து வெளியில் வரல.
80s 90s அந்த டைம்.
ஆமாம், இன்றைக்கி பாதுகாப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நடிகை வந்தாருன்னா ஒரு மேக்கப் மேனு, ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸரு, 2-3 பவுன்சர்ஸு, கேரவேனு அப்படிங்கும் போது இன்றைக்கி ஒரு பாதுகாப்பு இருக்குது. எல்லாருமே வந்து மெச்சூர்டாக படித்த ஆட்கள் தான் வர்றாங்க.
ஓகே.
டைரக்டராக இருக்கட்டும், ப்ரொடியூசராக இருக்கட்டும், ஹீரோ ஹீரோயினாக இருக்கட்டும், எல்லாருமே கொஞ்சம் மெச்சூர்டாக படித்த ஆட்கள் தான் சினிமாவுக்கு வராங்க.
ம்.
அன்றைக்கி சினிமா வந்து யார் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்கிறது வேறு விஷயம்.
ஓகே.
இன்றைக்கெலாம் நீங்கள் வந்து அன்றைக்கி அடித்த 4 ஒரு ஷாட் வரல, 4 தடவை அடித்து தான் அந்த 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 ஃபீலிங்ஸ் கொண்டு வந்தேன் அப்படின்னு அன்றைக்கெல்லாம் சொல்லுவாங்க பெருமையாக. அந்த டேரக்டர் அடி வாங்கினேன், இந்த டேரக்டர் அடி வாங்கினேங்கிறதெல்லாம் இன்றைக்கி அப்படி செய்ய முடியாது.
ஓகே.
இன்றைக்கி சினிமாவே வேறு மாதிரி ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக மாறிடுச்சு.
மாறி இருக்கு. ஓகே.
அசிஸ்டன்ட் டேரக்டர் டேரக்டருடைய ரிலேஷன்ஷிப் வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு குருகுலம் மாதிரி. டேரக்டர் பக்கத்துலேயே போகக்கூடாது.
ஓ.
அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒரு 10 அடிக்கு உயரத்தில் கை கட்டி தான் நின்றுருப்பான். அவன் 4வது படத்துக்கு பிறகு தான் பக்கத்துலேயே போய் நிற்க முடியும். அவன் வந்து 5 படத்துக்கு மேலே தான் அந்த பேடையை கையில் வாங்க முடியும். எடிட்டிங் ரூம்லாம் 3 படத்துக்கு மேலே தான் எடிட்டிங் ரூமில் அலோவ் பண்ணுவானுங்க.
ஓ.
அந்த மாதிரி ஒரு பெரிய கட்டமைப்பு இருந்துச்சு. இன்றைக்கி நடிகர்கள் நடிகைகள் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸுடைய வாழ்க்கையில் அந்த காலத்தில் ரொம்ப ஒரு அடிமைத்தனமாக இருந்துச்சு.
ஓகே.
அவன் காலையில் எழுந்திரிச்சு போய் அந்த டேரக்டருக்கு வீட்டுக்கு வேலையெல்லாம் செய்வான். பால் வாங்கி கொடுக்குறது, டீ வாங்கி கொடுக்குறது, எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு திருப்பி டேரக்டர் கூடயே வரணும்.
ஓகே.
அன்றைக்கி அப்படி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அதுக்கு பிறகு ஒரு 2000க்கு பிறகு சில டேரக்டர்ஸ் வந்த பிறகு அது ஃப்ரெண்ட்லி ஆக்கப்பட்டது.
ஓகே.
ஒரு ஜாலியாக உட்காந்து ஃப்ரெண்ட்லியாக ஃப்ரெண்டு மாதிரி பேசக்கூடிய சூழ்நிலை மாறிடுச்சு. ஒரு 3 படத்துக்கு மேலே தான் நீங்கள் வந்து அவன் எடிட்டிங் ரூமுக்குள்ளேயே போக முடியும்.
ம்.
என்ன என்ன பண்ணுறாங்கன்னே பார்க்க முடியும். ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி ஓட்டிகிட்டு இருப்பாங்க உள்ள. மூவி ஆலையான்னு ஒரு மிஷின் இருக்கும். எடுத்து வந்த ஃபிலிமை வந்து அதை தான் ஓட்டி பார்ப்பாங்க.
ம்.
அதில் சின்ன ஒரு மானிட்டர் மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து ஃபிலிமை கட் பண்ணுவாங்க. இங்கே ஒருத்தர் மார்க் பண்ணுவார், இங்கே ஒருத்தர் நோட் பண்ணுவார்.
ஓகே.
ஒரு பெரிய ஃபேக்ட்ரி மாதிரி நடந்துகிட்டு இருக்கும். ப்ராசஸிங்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ கிடையவே கிடையாது.
ஓகே. ஆ.
இன்றைக்கி ஃபிலிமே கிடையாது. ஃபிலிமை எடுத்துகிட்டு போய் ஒரு ஊட்டியில் ஒரு 20 நாள் ஷூட் பண்ணுறாங்கன்னா 20 நாளும் அந்த டேரக்டருக்கோ அந்த கேமராமேனுக்கோ என்ன எடுத்திருக்கோன்னே தெரியாது. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து அதை ப்ராசஸ் பண்ணி அதை பிரிண்ட்டு போட்டு அதை ஊம படமாக தான் பார்க்க முடியும்.
ஓகே. ஓகே.
வித்தவுட் சவுண்டாக தான் பார்க்க முடியும். அதை வச்சு தான் அவங்க கெஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு சவுண்ட் ட்ராக் தனியாக எடுத்து அதை பேரல் பண்ணுவாங்க. பேரல் பண்ணதை கொண்டு போய் பிரிண்ட்டு பண்ணணும். பிரிண்ட் போட்ட போது தான் படம் பார்க்கணும். இவ்வளோ ப்ராசஸ் இருந்துச்சு. அப்போ இருந்த இது வேறு. இன்றைக்கி டெக்னாலஜி வைஸ் வளர்ந்துருச்சு. டேரக்டர்ஸோடைய தாட்ஸ் மாறிடுச்சு.
மாறிடுச்சு.
ரொம்ப டேரக்டர்ஸு ஹீரோ ஹீரோயின்லாம் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக போயிட்டாங்க. பாதுகாப்பு இன்றைக்கி பெரிய அளவில் வந்துருக்கு.
ம்.
ப்ரைவேசி இன்றைக்கி நிறையா இருக்குது. அப்படிங்கும் போது இன்றைக்கி அவங்க இந்த கம்ப்ளைண்ட் திருப்பி திருப்பி சொல்கிறாங்கன்னா அது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது.
சார், ஆனா சந்தேகம் பட்டு இப்ப நம்ம ஒரு புகார் கொடுக்குறோம். இப்ப மீட்டுவே இருக்குது சினிமா இண்டஸ்ட்ரியில. எத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தாலும் அந்த பாதிக்கப்பட்ட நபர்களை தாண்டி அந்த விஷயம் வெளியில போறது இல்லைங்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சின்மயி அவர்கள் வைரமுத்து அவர்கள் மேல நிறைய கம்ப்ளைண்ட் அடுத்தடுத்து வச்சாங்க. ஆனா வைரமுத்துவையும் யாரும் எந்த கேள்வியும் கேட்கல. சின்மையை தான் எல்லாரும் குறை சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரிதான் போர்ட்ரேட் படுது. அப்படின்னா ஒரு பெண் முன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா அந்த பெண்ணை தான் கேள்வி கேட்கறாங்க, சம்பந்தப்பட்ட நபரை கேட்கறது இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ ஏன் வைரமுத்து இன்னும் யாரும் விசாரிக்கல அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்தா கேக்குறாங்க.
இல்லை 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 ஆண் பெண் அப்படிங்கிற ஜென்ரல் பார்சியாலிட்டி இப்போ கிடையாது. ஆண் பெண் எல்லாருமே சமம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுக்கு எல்லா ஃபீல்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஈக்குவலாக 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்க.
ஓகே சார், இருக்காங்க.
எல்லாரும் ஈக்குவலாக தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது நீங்கள் சின்மயி கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து ஃபைல் பண்ணிருக்கலாமே. இன்றைக்கி இவ்வளோ நாள் நடக்கு, அவங்க எதுவும் எந்த ஆதாரத்தையும் அவங்களால கொடுக்க முடியலையே.
இல்ல அதனால அவங்க கொடுக்கலன்னு எடுத்துக்கலாம்ல. நடந்திருக்கு, ஆனா ஒரு ஆதாரம் அவங்க கிட்ட இல்ல.
இல்லை, இத்தனை பேரை சொல்கிறாங்க இல்லையா, ஒருத்தர் ஒரு ஒரு சின்ன ப்ரூஃப் கூட இல்லாமல் இருக்குமா? தனக்கே நடந்திருக்கிறதாக கூட சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா.
அப்படிங்கும்போது ஒரு சின்ன ப்ரூஃப் கூட இல்லாமல் இருக்குமா?
ஓகே.
அப்படிங்கும்போது வலுவான ஆதாரம் இல்லை. அவங்களுக்கு ஒரு பக்கம் இல்லைன்னா ஒரு பக்கம் இன்னைக்கு வந்து அதை வந்து நம்ம கொண்டு வந்து சேர்த்துடலாம். தவறு அவர் நடந்திருந்தாருன்னா ஒரு சின்ன ஒரு க்ளூ இருந்தால் கூட நம்ம வந்து அதை பண்ணிடலாம்.
ஓகே. ம்.
அப்படிங்கும்போது அவர் இல்லை. ரெண்டாவது அது ஒரு சந்தேகம் என்ன இருக்குன்னா, இவர் தான் அவங்க கல்யாணத்துக்கு போகிறாரு, நிற்கிறாரு, இவங்க தான் ஆசீர்வாதம் வாங்குறாங்க, இதெல்லாம் இவங்க இந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கு முன்னாடியா பின்னாடியாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல.
ம். ஓகே. ம்.
அவர் வந்து ஒரு கார்டியன் மாதிரி இருந்திருக்கிறாரு, அவங்க கல்யாணத்துக்கு போகிறாரு, ஆசீர்வாதம் பண்ணுறாரு, காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க, அதுக்கு பிறகு நடந்துக்கிட்டாரா, அதுக்கு முன்னாடி நடந்துக்கிட்டாரா, அந்த மாதிரி அப்படிங்கிற நிறைய சந்தேகம் இருக்குல்ல.
ம். ம். ஓகே. சரி, இப்போ நடிகை சுசித்ரா அந்த போதை பொருள், அதாவது பழக்கம் எப்படி வந்தது, சுச்சி லீக்ஸ் எப்படி இருந்தது, அதெல்லாம் தாண்டி இப்போ மறுபடியும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு வீடியோ ஒண்ணு அவங்க விட்டுருக்காங்க. அவங்க பேசுற ஒரு சில விஷயங்கள்ல உண்மை இருக்கு அப்படிங்கிறதும் பார்க்கப்படுது ஒரு தரப்புல இருந்து. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெண்களுடைய பாதுகாப்புன்றது ஒரு குறிப்பிட்ட நடிகர்கள் கிட்ட மட்டும்தான் கிடையாது. அவங்க பேரோட சொல்றாங்க, நடிகர் தனுஷ சொல்றாங்க, இல்ல அடுத்தடுத்து ஒரு 2-3 இயக்குனர்களை சொல்றாங்க, ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தான் அப்படி இருக்கிறாங்க, மொத்த சினிமாவும் அப்படி கிடையாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது குறிப்பிட்ட நபர்கள்னு அவங்க சொல்கிறாங்கன்னு சில பேர் பேரை சொல்லி சொல்கிறாங்க.
ஆமா.
ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. வரக்கூடிய இப்போ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா பாம்பேலேருந்து வர்றாங்க.
ம்.
அவங்க வந்து முதல் டேரக்டர் வந்தாங்கன்னா வந்தாங்கன்னா முந்தைய காலங்களில் எந்திரிச்சு தான் நிற்கணும், டேரக்டருக்கு உடனே மரியாதை கொடுப்பாங்க, அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி இருந்துச்சு.
ம்.
இன்றைக்கி அதை தாண்டி வந்துருச்சு, எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு, எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
அப்படிங்கும்போது திருப்பி திருப்பி ஒரு குற்றச்சாட்டு அவங்க சொல்கிறாங்கன்னா, சுசித்ராவை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ போடுறாங்க. அவங்க ஒரு சேனல் வச்சுருக்காங்க, டெய்லி வீடியோ போடுறாங்க, ஒரு ஒரு இலையை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு இதெல்லாம் கூட பண்ணுறாங்க.
ஆமா.
அவங்களுக்கு டெய்லி இவங்க இவனுக்கு நேரம் எப்படி இருக்கும், அவனுக்கு நேரம் நல்லா இருக்கா அப்படின்ற ஜோசியம்லாம் பார்க்குறாங்க. ஏதோ ஒரு அதுக்கு பேர் ஏதாவது பேர் வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறையா பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறது என்னென்னா, ஒரு சில விஷயங்கள் உண்மை இருக்கும். நீங்கள் ஒட்டு மொத்தமாக அதை வந்து சுசித்ரா வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே பொய்ன்னு சொல்லிட முடியாது.
ஓகே. பொய்ன்னு சொல்ல முடியாது. ஓகே.
சில விஷயங்கள் இருந்துச்சு. ஆனால் இவங்க சொல்கிறது எல்லாமே எந்த காலத்தில் நடந்தது? இப்போ அவங்க இண்டஸ்ட்ரியில் கிடையாது.
ஆமா.
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 வருஷமாக அவங்க வந்து இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் எந்த காலகட்டத்தில் நடந்தது அதை அவங்க சொல்லணும்ல.
ம். ஓகே.
எந்த காலகட்டத்தில் நடந்துச்சு? இப்போ அந்த ஏற்கனவே கொண்டு வந்த பிரச்சனையுமே எப்போ நடந்தது? இப்போ இவங்க தனுஷ் மேலே திருப்பி திருப்பி குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, தனுஷ் இன்னைக்கு ஒரு பிஸியான நடிகராக இருக்கார்.
ஓகே.
தமிழில், தெலுங்குல, மலையாளத்தில், ஹிந்தியில், இங்கிலீஷ் படம் கூட பண்ணுறாரு.
ஆமா.
அப்படிங்கும்போது இவ்வளோ பரபரப்பான ஒரு ஆள் இந்த வேலையெல்லாம் எப்போ செஞ்சார்?
ஓகே.
அதுக்கெல்லாம் ஒரு கேள்வி வருது இல்லையா? எங்கே நடந்துச்சு, எப்போ நடந்துச்சு, எத்தனை வருஷம், எந்த வருஷத்தில் நடந்துச்சு?
ம். ம்.
அவங்க ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு வைக்கணும்னா எந்த ஆதாரமும் இல்லாமல் தான் சொல்கிறாங்க திரும்பி.
ஓகே.
இது வந்து 2010 நடந்துச்சு, 2015 நடந்துச்சுன்னு ஏதாவது அவங்க ஒரு ஒரு இயர் சொல்லணும், அதுவும் சொல்லல.
இயர், அதாவது மாதிரி சொல்லணும் அப்படி. ஓகே.
பொதுவாக அவங்க எல்லார் மேலேயும் ஒரு ரேண்டமாக கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பட் அவங்க சொல்கிறதுலையும் நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக எடுத்துகிட்டு போக முடியாது.
ஓகே. ம்.
அது அப்படி பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க நேரடியாக பேசலாம்.
அது பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குற நடிகர் ஒரு சில பேர் தான் சார் இருக்காங்க. முன்னாடி கமல் சார் அடிக்கடி அவர் மேல ஏதாவது இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வரும். அப்புறம் சிம்பு மேல இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்தது. அப்புறம் தனுஷ் மேல இப்போ அடுத்தடுத்து நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு ஹீரோஸை சொல்லணும்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல கமல் சார் அப்படிதான் இருந்திருப்பாரா?
இல்லை, கமல் சார் பற்றி நீங்கள் வந்து அவர் பர்சனலாக எந்த நடிகையும் வந்து அவர் மேலே இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்டே கொடுத்ததில்லை.
ஹராஸ்மெண்ட்னு கொடுக்கல. ஓகே.
எல்லாத்துலேயும் கார்த்திக் பார்த்தீங்கன்னா எல்லா நடிகையோடையும் ஃப்ரெண்ட்லியாக இருப்பார்.
நவரச நாயகன் கார்த்திக் சொல்றீங்க.
நவரச நாயகன் கார்த்திக் வந்து எல்லா நடிகைகளோடையும் ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்பார்.
Okay okay
அவங்க வந்து ஒரு ஒரு ஜெண்டர் பார்சியாலிட்டி இல்லாமல் இருப்பாங்க அவங்களோட.
okay
இன்னைக்கு வரைக்கும் குஷ்புவாக இருக்கட்டும், பழைய நடிகை அவரோட நடித்த நடிகை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி அளவில் ஃப்ரெண்டாக இருப்பாங்க.
ஓகே.
விஜயகாந்த் எடுத்துட்டிங்கன்னா ஒரு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க எல்லா நடிகையும் கேட்டாலும் சொல்லுவாங்க, அந்த இடத்துல ஒரு ஒரு பெரிய பாதுகாப்பாக நிற்பாராம்.
ம் ம் ஓகே.
அப்படி இருந்திருக்கிறாங்க. அப்போ நீங்கள் இவங்கள கமல்ஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் வந்ததில்லை. அவர் ஒரு 2 திருமணம் பண்ணியிருந்தார், ஒரு லிவிங்கில் இருந்தார்.
ம். ஓகே.
முதல்ல ஆமாம் வந்து முதல்ல இல்லை கௌதமியோட முதல்ல ஒரு திருமணம் பண்ணார், அவங்க டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
நடிகை பூஜா அவங்களோட லிவிங். ஓகே.
ரெண்டாவது திருமணம் பண்ணார், அதுக்கு 2 குழந்தைகள் இருக்குது. அப்புறம் அவங்களும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கௌதமி அவரும் லிவிங்கில் இருந்தாங்க. இதுதான் அவருடைய லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இருக்காங்க ஒழிய யாரையும் வந்து வற்புறுத்தியோ யாரையும் டார்ச்சர் பண்ணியோ யாரையும் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்தோ அந்த மாதிரி யாரும் வந்து இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்டே கொடுத்ததில்ல.
இல்ல, ஆனா ஒரு சில சீன்ஸ் இந்த முத்த காட்சிகளை வைக்கணும் அப்படின்னு கேட்பாராமே படங்கள்ல.
இல்லை, அப்படி கதைக்கு தேவைப்படுறப்ப எல்லா படத்துலையும் வச்சிருக்காங்களா? குருதி புள்ள ஒரு படம் வச்சு அந்த படத்தில் எங்கே முத்த காட்சி வச்சாங்க?
ஓகே. ம்.
கதைகளுக்கு தேவைப்படுகிற புன்னகை மன்னன்னா ஒரு லவ் ஸ்டோரி, அந்த படத்துக்கு தேவைப்படுறது வச்சுருப்பாங்க.
ஓகே.
எல்லா படத்துலையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா படத்துலையும் இருக்கான்னு எனக்கும் தெரியல.
ஓகே.
இப்போ பாபா நாசன் படம் அந்த படத்துலேயே இருக்காது. அவர் என்னன்னா இந்த காதல் காட்சிகளில் நடிக்கிறப்ப அவர் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி ரொம்ப லைவாக இருக்கும்.
ஓகே. ம்.
அதனால அவர் மேலே திறந்து அதை பிராண்ட் பண்ணப்பட்டுச்சு. அவர் அப்படியே லைவாக நடிக்கிறாரு, ரியலாக நடிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பிராண்ட் பண்ணப்பட்டுச்சு ஒழிய யாருமே வந்து இது வரைக்கும் அவர் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுத்ததில்லை.
ஓகே. Rajini sir, Rajini sir எப்படிப்பட்டவர்னு எல்லாருக்குமே தெரியும், ஒரு சிறந்த நடிகர்னு. ஆனா இதை தாண்டி அவர் பத்தின எந்த ஒரு விஷயங்களும் கான்ட்ரவர்சியா வந்ததில்லை இல்லையா?
சினிமாவில் இது வரைக்கும் எந்த கான்ட்ரவர்சியும் வந்ததில்லை. கமல் அவர்களாக இருக்கட்டும், ரஜினி அவர்களாக இருக்கட்டும், எந்த கான்ட்ரவர்சியும் வந்ததில்லை.
ஓகே. ம்.
தயாரிப்பாளர் இனிமேல் தயாரிப்பாளர் டேரக்டர் கூட கான்ட்ரவர்சி கூட வந்ததில்லை. பணம் வாங்கிட்டு நடிக்காமல் இருக்கிறாரு.
ஓகே.
இப்போ தான் வந்து இந்த உத்தம வில்லன் படத்துலாம் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்க வழிய இது வரைக்கும் அவங்களுடைய 40 வருஷ கரியரில் எந்த 50 வருஷ கரியரில் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
ஓகே. ஓகே.
அவங்க வருவாங்க, நடிப்பாங்க, போயிடுவாங்க. பர்சனலாக அவங்களுக்கு 1000 இருந்தாலும் கூட இண்டஸ்ட்ரிக்குள்ளே அந்த மாதிரி எதுவும் வச்சுக்க மாட்டாங்க.
இந்த இதுல ஸோ இந்த மாதிரியான பாலியல் பிரச்சனைகள்லாம் சினிமாவுல நிறுத்த முடியாது. சப்போஸ் ஓரளவுக்கு கண்ட்ரோலா வச்சுக்கலாம் அப்படின்னா உங்களுடைய ஒரு சில கருத்துக்கள் என்னவா இருக்கும்?
இல்லை, கண்ட்ரோலாக வச்சுக்கலாம் இப்போலாம். இப்போ என்னென்னா, இப்போ வந்து எல்லாருடைய கையிலையும் மொபைல் இருக்குது.
ம்.
எல்லாரும் பாதுகாப்போட தான் வர்றாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் சில பேர் அவங்க அம்மாவோட தான் வர்றாங்க, தனியாக வர்றவங்க.
ஆமா.
அப்படிங்கும் போது அவங்களுக்கு எல்லா விதமான செக்யூரிட்டியும் இருக்குது. நீங்கள் படம் உங்களுக்கு அப்படி உங்களுக்கு அப்ரோச் பண்ணுறாங்கன்னா அவங்க சில நடிகைகள் சொல்கிறாங்க, எங்களுக்கு படத்தில் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுறப்பே கேட்குறாங்க, இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி நீங்கள் வேணான்னா நீங்கள் தவிர்த்துக்கலாம். அந்த மாதிரியான கம்பெனி இருக்குது, சரியில்லை அந்த கம்பெனி, அந்த டேரக்டர் சரியில்லை, அவர்கிட்ட போனால் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிகிற பட்சத்தில் நீங்களே பாதுகாத்துக்கலாம்.
ம்.
அப்படி தெரியாமல் போயிட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக வெளியே வந்துடலாம். இன்றைக்கி எல்லா விதமான வழியும் இருக்குது. அது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது.
ஓகே. வெள்ளித்திரையை தாண்டி இப்போ சின்ன திரை, சின்ன திரையிலயும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடிகைகள் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க சார். அந்த அளவுக்கு சின்ன திரையும் முக்கியமான இப்போ ஒரு துறையா மாறிட்டு இருக்கு. எல்லா டிபார்ட்மெண்ட்ல இப்ப சின்ன திரையுமே இருக்கு. அப்படி இருக்கும்போது சின்ன திரை ஒரு மீடியால வரப்போறோம், இல்ல ஒரு டெலிவிஷன்ல நம்ம வரப்போறோம், ஒரு நார்மலான ஒரு ஆங்கர் வச்சுக்கோ, ஒரு நெறியாளர் கூட இந்த பிரச்சனை வருதுன்ட்டு நெறியாளரே அவங்க ஓப்பன் அப்பா பேசுறாங்க. அப்படி இருக்கும் போது சின்ன திரையிலயும் இந்த பிரச்சனை வர காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது என்னென்னா, அது எனக்கு தெரிஞ்ச சின்ன திரையில் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல ஒரு 2-3 நடிகைகள் சொல்லி இருக்காங்க சார், அதனால கேக்குறேன்.
சொல்லியிருக்காங்க. என்னென்னா அங்கே வந்து 9 to 9, காலைல 9 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும்.
ஆமா.
பெரும்பாலும் டிவி சீரியலில் வந்து ஒரே இடத்துல தான் இருப்பாங்க. இப்போ ஒரு வீடு பிடிச்சிட்டாங்கன்னா அந்த வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 3 மாதம் ஷூட்டிங் போகும்.
ஓகே.
5 வருஷம் 10 வருஷம் கூட போகும். 5 வருஷம் 4 வருஷம் கூட நடக்கும். ஷிஃப்ட் ஆகி போகிறது, பொறியில சீரியலை பொறுத்து அவங்க வெளியில் போகிறதுக்கோ தனியாக இருக்கிறதுக்கோ எப்பயுமே அந்த அந்த ஒரு க்ரௌட் அட்மாஸ்பியர்லேயே தான் இருக்கும்.
அது சீரியலை பொறுத்து. ஆமா.
அப்படிங்கும் போது அவங்க தனிப்பட்ட முறையில் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேயோ மற்ற இடங்கள்லையோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
100% வாய்ப்பு இல்லை. அதையும் மீறி அவங்க தனிப்பட்ட முறையில் அந்த டேரக்டர், அந்த மாதிரி டேரக்டரோ ப்ரொடியூசரோ டெக்னீஷியனோ யாரோ அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்க முயற்சி பண்ணாங்கன்னா இன்றைக்கி அவங்க இமீடியட்டாக அதை வந்து அவாய்ட் பண்ணலாம்.
ம். ஓகே.
சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் வளர்ந்த பிறகு அதை சொல்லுவோம் அப்படின்றதுக்காக சொல்கிறாங்களே ஒழிய, அந்த மாதிரி இருந்தால் இமீடியட்டாக அவாய்ட் பண்ணலாம்.
ம்.
அதுக்கு உண்டான ஆக்ஷனும் எடுக்கலாம் இன்றைக்கி.
இல்ல, நடிகைகளும் வந்து ஒரு சில பேர் வாய்ப்புகளுக்காக அமைதியா இருந்துறாங்க, ஒரு சில பேர் குடும்ப ரீதியான சில பிரச்சனைகளுக்காக அமைதியா இருந்துறாங்க. இதுல நம்ம யார் தரப்புல தப்பு அப்படின்னு சொல்ல முடியலல்ல சார்.
அது உண்மைதான். சிலர் வாய்ப்புகளுக்காக சில விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க, சூழ்நிலைகள் அப்படிங்கும்போது அதையும் பார்க்க வேண்டியது இருக்குது.
ஓகே.
சிலர் அந்த அந்த சந்தர்ப்பத்தை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
ஓகே.
இது ரெண்டையுமே நம்ம வந்து ஈக்குவலாக தான் பார்க்கணும். யார் தவறு யார் ரைட்டுன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய சூழ்நிலை, அதனால் சிலர் வந்து வேறு வழி இல்லாமல் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, இதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இதனால் ரெண்டு பேருமே விழிப்புணர்வாக இருந்துக்கிறது தான் ரெண்டு பேருக்குமே சேஃப்டி.
அதாவது பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் அப்படிங்கிறது சினிமாவுல மட்டும் இல்ல, எல்லா துறையிலும் இருக்கு. நீங்க சொன்னது போல சினிமாவுல வெளியில தெரியுது அவங்க ஒரு செலிபிரிட்டி அப்படிங்கிறதுனால. அதை தாண்டி விழிப்புணர்வுங்கிறது ரெண்டு தரப்புல இருந்தும் வேணும் சார். நீங்க சொன்னது அனைத்துமே உண்மையான கருத்துக்கள் தான். இன்னைக்கு நிகழ்ச்சியில நிறைய கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.